ஓர் ஏரி, அதில் நிறைய மீன்களும் பாம்புகளும் வாழ்ந்து வந்தன. இரு இனங்களும் இதமாய் பழகி வந்தன. இதற்கிடையிலே பருவமழை பொய்த்து போனது, நீர்வரத்து நீர்த்து போனது, நின்றே போனது. மெல்ல மெல்ல ஏரியின் வளமும் சுருங்கி போனது. அதனால் இருமுனை நட்பு பாராட்டுதலும் சுருங்கியே போனது, வதங்கியே போனது, வாடியே போனது. வாழ்ந்த கூடி வாழ்ந்த மீன்களும் பாம்புகளும் ஏரியை இப்போது இரண்டாக கூறு போட்டு கொண்டன. வலப்பக்க ஏரி மீன்களுக்கு, இடப்பக்க ஏரி பாம்புகளுக்கு. மீறினால் கடிதான், கொத்தல் தான், குதறல் தான், ஜாக்கிரதை. அவர்களோடு வாழ்ந்த விலாங்கு மீன் ஒன்று மிகவும் தந்திரமாக இரண்டு பக்கமும் உலா போனது. இடது பக்கம் போகும்போது தனது நீண்ட உடலையும் கூர்மையான தலையையும் காட்டி தன்னை ஒரு பாம்பு போல காட்டிக்கொண்டது. அந்த பக்க வளங்களை அணு அணுவாக அனுபவித்தது. வலப்பக்கம் போகும்போது தனது நீண்ட உடலை சுருக்கி துடுப்பையும் வாலையும் காட்டி தன்னை ஒரு மீன் போல காட்டிக்கொண்டது. அந்த பக்க வளங்களையும் அணுவணுவாக அனுபவித்தது. வெயில் காலம் வந்து வெப்பநிலை ஏற ஏற ஏறி தண்ணீர் சுருங்க சுருங்க மீன் பாம்பு வாழ் இடங்களும் நெருங்கி நெருங்கி சுருங்கி சுருங்கி மீன் கூட்டமும் பாம்பு கூட்டமும் அருகருகே நெருங்கி வர வர கண் பார்வையிலேயே இரண்டும் புழங்கிக் கொள்ள ஆரம்பிக்க அந்தோ பரிதாபம், விலாங்கு மீனின் வேஷம் வெளிப்பட்டு போனது. பாம்பு வேஷம் போட்டு அந்த பக்கம் போனால் பாம்புகள் கொத்தி கொத்தி விரட்டி கொக்கரித்தன. மீன் வேஷம் போட்டு இந்த பக்கம் வந்தால் மீன்கள் பாய்ந்து பாய்ந்து கடித்து குதறி எடுத்தன. பாவம், வேஷம் கட்டிய விலாங்கு மீன் விரைவில் கடிபட்டு கொத்துப்பட்டு குதறல் பட்டு செத்தே போனது. சாகும்போது அது சொன்னது, உண்மையை மறைத்ததால் உறைந்து போகிறேனே, இப்படி விறைத்து கிடக்கின்றேனே. நடிக்கத் தெரியும் போது அவ்வளவு அழகாக தெரியும் உலக மேடைதான் நடித்து மாட்டிக்கொள்ளும் போது அவ்வளவு ஆபத்தானதாக மாறிவிடுகிறது. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று தானே அர்த்தம். நமக்கு பிடிச்சவங்க கிட்ட உண்மையா இருக்கணுங்கிறதுல வெற்றி பெறுகிறோம். அதே உண்மையை அவர்களிடமும் எதிர்பார்க்கும் போதுதான் தோற்று நிற்கிறோம். கொஞ்சம் கூட கோபப்படாமல் சிரித்து மட்டுமே நம் கூட ஒருவர் பழகுகிறார் என்றால் அவர் அன்பிலே சிறந்தவர் என்பதை விட நடிப்பிலே சிறந்தவர் என்பதே உண்மை. பொய்யாக நடிக்க தெரியாதவர் தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார். புரிந்து கொள்ளுங்கள். மறந்து விடாதே madhatv நட்பே, நடித்தே வாழ்ந்து விடலாம் என்று நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் ஒரு நாள் நீ துடித்தே வீழ்ந்து போக வேண்டியிருக்கும்.